இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கணவன் கடலுக்கு மீன்பிடி தொழிலுக்கு போன நேரத்தில் கள்ளக்காதலனால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் குமரி மாவட்டத்தில் பெண் ஒருவர். கூடவே 2 குழந்தைகளையும் கொன்று தண்ணீரில் வீசியிருக்கிறான் அந்த கொடூரன். இந்த சம்பவம் குமரி மாவட்டத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கொலையான பெண்ணினுடைய பெயர் பேபி சாலினி என்பதாகும். இவருக்கு சங்கீதா என்கின்ற இன்னொரு பேரும் இருக்கிறதாம். குமரி மாவட்டம் நித்திரவிளையை அடுத்த வல்லவிளை ததேயபுரத்தை சேர்ந்தவர் விஜயதாசன். இவருடைய மனைவிதான் இந்த பேபி சாலினி. விஜயதாசன் கேரளாவில் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இந்த தம்பதிகளுக்கு 7 வயதான சஞ்சய், 5 வயதான பியூ போபர் என்கின்ற 2 மகன்கள் இருக்கிறார்கள். இவர்கள் நித்திரவிளை அருகே காஞ்சாம்புரத்தில் வாடகை வீட்டில் வசித்து வந்தனர். கடந்த 15 நாட்களுக்கு முன்பு விஜயதாசன் கேரளாவுக்கு சென்று விட்டார். கடந்த 26ஆம் தேதி காலையில் பேபி சாலினியும் 2 குழந்தைகளும் கணபதியான் கடவு பாலம் அருகே தாமிரபரணி ஆற்றில் சடலமாக மிதந்தனர். இந்த சம்பவம் குறித்து பேபி சாலினியுடைய தந்தை மார்டின் அளித்த புகாரின் பேரில் நித்திரவிளை போலீசார் மர்ம மரணம் என்று வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினார்கள். பிரேத பரிசோதனையில் 3 பேரும் கொலை செய்யப்பட்டது உறுதியானது. இதனையடுத்து மர்ம சாவு என இருந்த இந்த வழக்கை கொலையாக மாற்றி போலீசார் விசாரணையை தொடங்கினார்கள். சாலினியினுடைய கணவருடைய நெருங்கிய உறவினர்கள், பேபி சாலினியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் என பல பேரிடம் விசாரணை நடந்தது. சந்தேகத்தின் பேரில் ஹோமியோபதி டாக்டர் மற்றும் இணையம் புத்தன்துறையை சேர்ந்த கலையரசன் ஆகியோரை தனிப்படை போலீசார் விடிய விடிய விசாரணை நடத்தினர். அப்போது கலையரசனிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் 3 பேரையும் கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். அவர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலம் போலீசாரையே மிரள வைத்துவிட்டது. அதாவது வெளிநாட்டில் வேலை செய்து வந்த கலையரசன் தற்போது ஊருக்கு திரும்பியிருக்கிறார். அதன் பிறகு பேபி சாலினியுடன் அவருக்கு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. 2 பேரும் பல தடவை தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார்கள். பேபி சாலினியையும் குழந்தைகளையும் அடிக்கடி வெளியே அழைத்து செல்வதும் உண்டு. அதேபோல அருகில் மருத்துவமனை நடத்தி வரக்கூடிய ஹோமியோபதி டாக்டருடனும் பேபி சாலினிக்கு தொடர்பு ஏற்பட்டது. இதை கலையரசன் கண்டித்திருக்கிறார். ஆனால் அதை சாலினி கேட்கவில்லையாம். பேபி சாலினியுடன் கலையரசன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட செல்பி படங்களை அவருடைய நண்பர்களான கிளின்டன் பார்த்துவிட்டு சாலினியிடம் கூறி மிரட்டியுள்ளார். அவரை மிரட்டி தன்னுடன் உல்லாசத்துக்கு அழைத்துள்ளார். இதை பேபி சாலினி கலையரசனிடம் சொன்னாராம். திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினாராம். கடந்த 25ஆம் தேதி இரவு சாலினி வீட்டுக்கு சென்ற கலையரசன் ஜாலியாக பேசி கொண்டிருந்த போது தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு பேபி சாலினி மீண்டும் வற்புறுத்தவே 2 பேருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. பேபி சாலினியின் துப்பட்டாவால் அவருடைய கழுத்தை நெரித்து அவரை துடிக்க துடிக்க கொன்று மறைத்து வைத்த சடலத்தை 26ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் தாமிரபரணி ஆற்றுப்பகுதிக்கு கொண்டு சென்று தண்ணீரில் வீசியுள்ளார். பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து குழந்தைகளை அழைத்து சென்று தாமிரபரணி ஆற்றின் ஆழமான பகுதியில் 2 பேரையும் தண்ணீரில் வீசி கொன்றுவிட்டு திரும்பிவிட்டதாக கூறியிருக்கிறார் கலையரசன். இந்த கொலைகளை போலீசார் கண்டுபிடிக்க முடியாது என நினைத்தேன். ஆனால் போலீசார் என்னை நெருங்கி உண்மையை கண்டுபிடித்து விட்டனர் என்று கூறியுள்ளார்.
ஒரு பெண்ணினுடைய தவறான தொடர்பினால் உயிரை இழந்ததோடு இரண்டு அப்பாவி குழந்தைகளின் உயிரும் தற்போது போய்விட்டது. இந்த சம்பவம் நித்திரவிளை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாருங்க, கணவர் கேரளாவுக்கு மீன் பிடிக்க போயிட்டாரு. அதுக்கப்புறம் கலையரசன் கூட தொடர்பு, அதுக்கப்புறம் ஹோமியோபதி டாக்டர் கூட தொடர்பு. இவளுடைய இந்த தவறான பழக்கத்தினால பாருங்க, அவளும் செத்து குழந்தைங்களையும் கொன்னுட்டா. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.